தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள் மாநாடு நடத்த பல இன்னல்களை தாங்கிக் கொண்டு இருக்கிறார். இருந்தாலும் அவரது குழு ஒரு ரகசிய சர்வே ஒன்று எடுத்துள்ளது. தமிழகம் முழுவதும் திரு விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். ஒரு தொகுதி சவுத் ஜோன், இன்னொரு தொகுதி வெஸ்ட் ஜோன். இரண்டும் அவருக்கு மிக பிரகாசமான வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகள். சாதாரண வெற்றி அல்ல, மிக பிரகாசமான ஒரு வெற்றி அவர் அருகில் உள்ளது என்று ஒரு தகவல். தெற்கு மண்டலத்தில் அதிமுக என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதிமுகவே இல்லை, எங்கு திமுக மட்டும்தான் இருக்கிறது என்று நீங்கள் கூறலாம். நிச்சயமாக திமுகவும் அங்கு இல்லை. அதிமுக வாக்குகள் சிதறடிக்கப்பட்டதால் தான் திமுக வெற்றி வாய்ப்பு அங்கு அதிகமாக உள்ளது. அந்த இடத்தில் சவுத் tamil nadu தென் மண்டலத்தை பொறுத்தவரை விஜய் வெற்றி மிகவும் பிரகாசமாக உள்ளது. மதுரை மதுரை டு நாகர்கோவில், சாரி மதுரைன்னு சொல்லாதீங்க, அதுக்கு முன்னாடி மேலூர்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருது அவருடைய வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது. வேறு எந்த கட்சியுமே இல்லை அங்கு, வெறும் திமுக மட்டும்தான் உள்ளது. ஏன் அங்கு உள்ளது என்று கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் வேறு கட்சி இல்லாத தொட்டு திமுகவுக்கு அங்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. குறிப்பாக viruthu Nagar, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில், அங்கு சிறுபான்மையினர் மக்கள் மிகவும் அதிகமாக வசிக்கிறார்கள். சிறுபான்மையினர் ஏன் திமுகவுக்கு வாக்களித்தார்கள் என்றால் பிஜேபி உள்ளே வந்துவிடும் என்ற காரணத்தால் வாக்களித்தார்களே தவிர திமுகவின் சாதனைக்காக அல்ல என்பது அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு கருத்து உலா வருகிறது. இப்படி நாம் பார்க்கும்போது அந்த வாக்குகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நிச்சயமாக செல்லாது. சுமார் இரண்டு மூன்று தொகுதிகளில் மட்டுமே தென் மண்டலத்தில் வெற்றி வாய்ப்பு அதிமுக உள்ளது. தற்போது திமுக முதல் நிலையில் உள்ளது. விஜய் வந்து ஒரு சேசிங் பாயிண்ட். திரு அண்ணாமலையை வந்து மக்கள் வந்து அந்த அளவுக்கு அங்க ஏத்துக்கல. ஏன்னா எல்லாம் கலந்துருக்கு சவுத்து tamil nadu. சவுத்து tamil nadu ல எல்லாம் கலந்து இருக்கிற காரணத்தால் அண்ணாமலையை வந்து கொஞ்சம் மைனஸா தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த முறை வந்து இரண்டாவது முறை வந்தார் அவர். இப்போ இரண்டாவது இடம் ஒன்னாவது இடத்துக்கு வந்து போட்டி நேரடியா திரு விஜய் அவர்கள். சரி, அவர் போட்டியிடும் தொகுதி என்ன, இரண்டு தொகுதிகள் என்று நாம் இந்த பகுதியில் ஒரு தொகுதியை பார்ப்போம். மதுரை. மதுரையில் அவர் நிற்பதாக தொண்ணூறு சதவீதம் முடிவாகிவிட்டது. மதுரை மேற்கில் டாக்டர் puratchi thalaivar அவர்கள் நின்ற தொகுதி, aruppukotai அவர் நின்ற தொகுதி. அது மாதிரி ஏதாவது ஒரு தொகுதி இருக்கலாம். ஏன்னா அவர் கொஞ்சம் பிஸியா கிளம்புவார். இருபத்தி அஞ்சுக்கு மேல இருந்து அவர் ஸ்டார்ட் பண்ண போறார். அவர் நிற்கக்கூட அவர் போட்டியிடும் தொகுதி குறிப்பாக மதுரையாக கூட இருக்கலாம் என்று ஒரு தகவல். அதே போல மேற்கு மண்டலத்திலும் அவர் ஒரு வலுவான தொகுதி. அங்கேயும் அதிமுக பிளஸ்ல இருந்தது, இன்னைக்கு வந்து மைனஸ்ல போகுது. இன்னைக்கு நாம தென் tamil nadu மட்டும் பார்த்தோம். விஜய் போட்டியிடும் தொகுதிகள் இரண்டு. அடுத்த பதிவில் நமது விரிவாக மேற்கு மண்டலத்தை பற்றி பார்ப்போம். தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். நன்றி, வணக்கம்.